சார் நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா ஒரு 450 கோடி கொடுத்துருக்கோம், இதுக்கு மேல என்ன கொடுக்க முடியும்னு கேட்கறாங்க nirmala sitharaman.
இல்லை இல்லை, அந்த அம்மாட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்குறோம்.
நாங்க அழிக்க வரல, ஒழிக்கவே வந்திருக்கோம்லாம் பேசினாரு இல்லைங்களா? அவரோட பாஷை எப்போதும் அப்படிதான் இருக்கும். இந்த பேச்செல்லாம் அரசியல்ல நல்லது இல்லை.
தேவை அவர் கேட்டதுல என்ன தப்பு இருக்கு? சரியா தானேங்க கேட்குறேன். அவங்க அப்பா வீட்டு பணத்தையா கொடுக்குறாங்க? இந்த அம்மாவோட அப்பா வீட்டு சொத்து ஆத்தா வீட்டு சொத்தவா கேட்டாரு? நம்ம தமிழ்நாட்டில இருந்து கட்டின வரி பணத்தை திரும்ப கொடுக்க வேண்டியது தான் கேட்டார். அதுல ஒன்றும் தவறு இல்லையே. அது மக்கள் மொழியில பேசுறாரு அவருக்கு தெரிஞ்ச
அதற்கு நான் சொன்ன பதில்னா, நாங்கள் என்ன உங்கள் அப்பா வீட்டு காசை கேட்டோம்? எங்களுடைய தமிழ்நாட்டு மக்கள் கட்டின வரி பணம், நீங்கள் கட்டின வரி பணம், டாக்ஸ், உங்ககிட்ட ஜிஎஸ்டி ஆகவும் டாக்ஸ் ஆகவும் கட்டின வரி பணத்தை தான் ஒன்றிய அரசு நமக்கு கொடுத்த பட்ஜெட்.
தானே 21,000 கோடி சரியா தான் இருக்கும். அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா தான் புனரமைக்க முடியும். திரும்ப உங்களுக்கு வரி வரும். நாங்கள் உழைச்சிக்கு திரும்ப கட்டத்தானே செய்கிறோம். நீங்கள் ஒன்றும் இலவச மயிரா கொடுக்கலீங்க. இலவச மயிரா ஒன்றும் மத்திய அரசு எங்களுக்கு கொடுக்க போறதில்ல.
இல்ல அவங்க
அவங்க ஆட்சி செய்கிற மாநிலத்தில் வெறும் 2 லட்சம் கோடி தான் வரி வந்திருக்கு. ஆனால் அவனுக்கு கொடுத்துருக்க பணத்தை பார்த்தீங்கன்னா 9 லட்சம் கோடி. எங்க 7 லட்சம் என்னங்க?
இது அதிர்ச்சியா இருக்கே சார்.
எவன் அப்ப வீட்டு காசு இந்த கலாணி பயில பிடுங்கி கொடுக்குறாங்க? தமிழ்நாட்டுக்காரன் ரத்தம் சிந்தி அந்த மாநிலத்துக்கு வெறும் 1000 கோடி கட்டணும்னுக்கு 8000 கோடி கொடுத்துருக்காங்க மத்திய அரசுல இருந்து.
சேர்த்து வச்சிருக்கான் தன்னுடைய ஒட்டுமொத்த
எவன் அப்ப வீட்டு காசை கொடுக்குறான்?
வெள்ள நிவாரண நிதிக்கு.
வெள்ள நிவாரண நிதிக்கு 8000 கோடிங்க. இந்த நிர்மலா சீதாராமனுக்கு தெரியாதா? அந்த அம்மா தமிழ்நாட்டை சேர்ந்ததுன்னு தானே சொல்லிக்கிருக்கு.
கடந்து தமிழ்நாட்டுக்கு தான்
அந்த அம்மாட்ட என் அறிவுக்கு எட்டுனதை கேட்குறேன். நவம்பர் மாதம் மட்டும் தமிழ்நாட்டில இருந்து 10,000 கோடி கட்டியிருக்காங்க. அதுக்கான தரவுகள் இருக்கு. ஏன்னா சும்மா சொல்ல முடியாது. ஆனால் அவங்க மத்திய ஒன்றிய அரசு இல்லை வெறும் 900 கோடி திரும்ப கொடுத்துருக்கீங்க. இதை வச்சு நாங்கள் எப்படி மக்களுக்கு மற்றது இல்லை, இந்த வெறும் 900 கோடியை வச்சு நாக்கா வலிக்க முடியும்?
ஒன்றிய அரசு எங்க ஜனத்தை
ஒவ்வொரு மாநிலத்துக்கும் கொடுக்கக்கூடிய நிதி தான் அந்த 450 கோடி. நாங்கள் கேட்டது 21,000 கோடி இந்த பேரிடருக்கு மட்டும். அதில் ஒத்த ரூபா கூட வரல. சரிங்களா? நீங்கள் அம்மா வந்து என்ன கணக்கு போட்டாலும் தமிழக மக்கள் எவ்வளோ வரி கட்டியிருக்காங்க, என்ன கணக்கு வழக்கு பார்க்குறீங்க? வஞ்சுவிட்டும் நாங்கள் என்ன ஏடிஎம்மான்னு கேட்குறாங்க. அப்போ எங்கள் தமிழ்நாட்டு மக்கள் என்ன ஏடிஎம்மா உங்களுக்கு? ரத்தத்தை உறிஞ்ச அட்டைப்பூச்சி கூட கொஞ்சம் விட்டு உறிஞ்சும். நீங்கள் ஒட்டுமொத்தம் ஏண்டா நாங்கள் கொடுக்குற பணத்தை வச்சு இந்தியா முழுதும் பகிர்ந்து கொடுக்குறீங்க, குஜராத்துக்கு அதிக பண்டு கொடுக்குறீங்க.
சார் வணக்கம்.
ஐயா வணக்கம்.
முக்கியமா ஒரு 2 நாளா என்ன டிபேட் போயிட்டு இருக்குன்னா, நிர்மலா சீதாராமனுக்கும் இளைஞர் நலத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கும் ஒரு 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 வார்த்தை போர் போயிட்டு இருக்குது. அதாவது வெள்ள நிவாரணத்துக்கு எங்களுக்கு உரிய நிதியை கொடுங்க, கொடுக்கையே மறுக்கிறீங்க, நாங்கன்னா எங்க காசு கேட்குறோம், உங்க அப்பா வீட்டு சொத்தான்னு கேட்ட விவகாரம் பெரிய அளவுக்கு பேசி இப்போ நிர்மலா சீதாராமனே என்ன சொல்லிருக்காங்கன்னா, அவங்க பாஷை அப்படி, அவங்க அப்படித்தான் பேசுவாங்க, அது அவங்க வளர்ப்பு அப்படி, இப்படிலாம் பேசக்கூடாது, கொஞ்சமாவது பதவிக்கேற்ற மரியாதை கொடுக்கணும், நாங்கன்னா ஏடிஎம் மிஷினாக வச்சிருக்கோம் உடனே கொடுக்குறதுக்கு அப்படின்லாம் கேட்குறாங்களே, நீங்க எப்படி பாக்குறீங்க?
இன்னைக்கு வந்து ஆகச்சிறந்த இன்னைக்கு நம்மெல்லாம் ஊடகத்துலேயும் சரி கல்வி அறிவுலையும் சரி பொது விஷயங்களை பொது வெளியில் பேசக்கூடிய தைரியத்தை வளர்த்து வளர்ச்சி அடைவதற்கு போராடிய வெந்தாடி வேந்தன் தந்தை பெரியார் அவர்களுடைய நினைவு நாள், 50வது நினைவு நாள். ஐயா தோப்பா அழகுமலையான் புத்தகம் தமிழக பண்பாட்டு துறை ஆய்வில் மிகச்சிறந்த அறிஞராக விளங்கிய ஐயா தோப்பா அவர்களுடைய நினைவு நாள். அதுபோக மக்கள் திலகம் என்று போற்றப்பட்ட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவு நாள். இந்த 3 பேர்த்துக்கும் தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக நம்மளுடைய வீர வணக்கத்தை செலுத்திட்டு இந்த nirmala sitharaman பேசினதுக்கு நான் பதிலை சொல்ல வர்றேன். அவர் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு கேட்டது ஒன்றும் தவறே இல்லை. ஏன்னா நம்ம இந்தியாவுக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இருந்து ஜிஎஸ்டின்ற போர்வையில் ஒட்டு மொத்தமாக சுரண்டப்பட்ட தொகை 1,27,000 கோடி. சரிங்களா? அது 2015லேருந்து கடைசி கடைக்கோடி தொண்டன் சாவுல முடிகிற துணி வரைக்கும் நம்ம கட்டின ஜிஎஸ்டி இந்த இந்திய ஒன்றிய அரசுக்கு 2015லேருந்து 2023 வரைக்கும் 1,27,000 கோடி. சரிங்களா? அவர் நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர் கேட்டதில் ஒரு தப்புமே இல்லை. அவங்க அப்பே விட்டு ஆத்தா விட்டு மோடி அப்பே விட்டு ஆத்தா விட்டு காசவா கேட்டால் இல்லை சீதாராம் அவங்க யார் அந்த அம்மா பேர் nirmala sitharaman அவங்க அப்பே விட்டு இல்லை வீட்டுக்காரர் விட்டு சொத்தை விற்றதுன்னு கேட்டோமா?
nirmala sitharaman.
நம்ம கட்டின வரி பணத்தில் அதை நம்ம எதுக்கும் அனாவசியத்துக்கு கேட்டோமா? இயற்கை பேரிடரால் சென்னை இன்னைக்கு தென் மாவட்டம், சென்னையும் பேரழிவு, தென் மாவட்டங்களில் ஆடு மாடுலேருந்து வீடு வாசல்லாம் இழந்து அவங்க குறிப்பாக சொல்லப்போனால் தாழ்த்தப்பட்ட நிலைமையில பிற்படுத்தப்பட்ட மிகவும் மோசமான நிலைமையில தென் மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அங்கிட்டு வந்து பொருளாதார வளர்ச்சியும் கிடையாது. பூராமே வந்து அன்றாட கூலி. சென்னையில் கூட ஏதோ ஒரு தொழில் வளங்கள், மில்லு, பெரிய பெரிய தொழிற்சாலைகள் இருக்குது, ஏதோ ஒரு வகையில் சரி பண்ணுவாங்க. ஐயா மொத்தத்திலே நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தது வெறும் 5.30 கோடி தான். அது எத்தனை சதவீதம் வரும்னு நினைக்கிறீங்க? 4.7% தான் வரும். எவ்வளவு மோசம் பண்ணியிருக்காங்க இந்த மத்திய அரசு. நம்ம மேலே எவ்வளவு வஞ்சிக்க முடியுமோ அவ்வளோ வஞ்சிச்சாங்க. வஞ்சிவிட்டும் நாங்கள் என்ன ஏடிஎம்மான்னு கேட்குறாங்க. அப்போ எங்கள் தமிழ்நாட்டு மக்கள் என்ன ஏடிஎம்மா உங்களுக்கு? ரத்தத்தை உறிஞ்ச அட்டைப்பூச்சி கூட கொஞ்சம் விட்டு உறிஞ்சும். நீங்கள் ஒட்டுமொத்தம் ஏண்டா நாங்கள் கொடுக்குற பணத்தை வச்சு இந்தியா முழுதும் பகிர்ந்து கொடுக்குறீங்க. குஜராத்துக்கு அதிக பண்டு கொடுக்குறீங்க, மகாராஷ்டிராவுக்கு அதிக பண்டு கொடுக்குறீங்க. மழையே பெய்யாதவனுக்கெல்லாம் இங்கே கண்ணுக்கு முன்னாடி அழிஞ்சு கிடக்கிற மக்களுக்கு கட்டிக்கிற ஒரு துணி வாங்குற காசு கொடுக்க மாட்டீங்க. எப்படி கண்ணுக்கு முன்னாடி அவன் துணிமணி இழந்து, உடைமைகளை இழந்து, வீடு இழந்து, என்ன ஒரு சமுக்காலம் வாங்குற கூட ஒரு நிதி கொடுக்கக்கூடாதாடா?
சார் நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா ஒரு 450 கோடி கொடுத்துருக்கோம், இதுக்கு மேல என்ன கொடுக்க முடியும்னு கேட்கறாங்க nirmala sitharaman.
இல்லை இல்லை, அந்த அம்மாட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்குறோம். இவ்வளவு பெரிய மிகப்பெரிய பேரிடர் நடந்திருக்கு. ரெண்டு மொத்தம் 8 மாவட்டம் 10 மாவட்டத்துக்கு உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. நீங்கள் ஒட்டுமொத்த இந்தியாவையும் பார்த்துக்கிற ஆளு தான். ஆனால் தமிழ்நாட்டோட மொத்த பொருளாதாரம் சீரழிஞ்சு போய் நிற்கிது. நாங்கள் கேட்டது வந்து தமிழக முதல்வர் வந்து மத்திய அரசு கோரிக்கை வச்சது 21,000 கோடி. நீங்கள் கொடுத்தது வெறும் 450 கோடி. அதுவும் 450 கோடி வருடாந்தோறும் வருட வருடம் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதி தான் அது. இது வந்து சராசரி கொடுக்குற நிதி. இது வந்து இந்த பேரிடருக்கு கொடுக்கல. நீங்கள் மற்ற எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்திக்கங்கன்னு மத்திய ஒன்றிய அரசு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் கொடுக்கக்கூடிய நிதி தான் இந்த 450 கோடி. நாங்கள் கேட்டது 21,000 கோடி இந்த பேரிடருக்கு மட்டும். அதில் ஒத்த ரூபா கூட வரல. சரிங்களா? நீங்கள் அம்மா வந்து என்ன கணக்கு போட்டாலும் தமிழக மக்கள் எவ்வளோ வரி கட்டியிருக்காங்க, என்ன கணக்கு வழக்கு பார்க்குறீங்க? உங்ககிட்ட 10 பிள்ளை இருக்கட்டும்ங்க, 10 பிள்ளையில அதிகமாக சம்பாதிக்கிறவனுக்கு ஒத்த ரூபா கூட தாங்க கொடுக்கணும். அந்த பிள்ளை கை கால் ஒடிஞ்சதுனால தான் நான் கேட்குறேன். நார்மலாக நாங்கள் வந்து பகுமானத்துக்கு கேட்கலையே, ஆடம்பர செலவு கேட்கலையே, மாலு கட்டுறதுக்கு கேட்கலையே, எங்கள் ஊர்களை எதுவும் விளையாட்டு இதுகளில்
இல்ல சார், நாங்க என்ன ஏடிஎம் மிஷினை கேட்கறாங்கல்ல அவங்க.
இல்லை. அவங்க ஏடிஎம் மிஷின்லேருந்து கொள்ளையடிக்கிற குரூப் தானுங்க. அதானி அம்பானிக்கு மொத்த மொத்தமாக கொண்டு போய் அவங்க கிட்ட கொட்டிவிட்டு ஆணு வாயை பொழுது தானே இந்திய அரசு பார்த்துக்கிருக்கு. அவன் எது எதுக்கு ஆடம்பரமாக கட்டி வச்சிருக்கான். அவனோட பங்களாக்கள், அவங்களோட ஆடம்பர கார்கள் எத்தனை கோடி. இங்கே கஞ்சி வயிற்றுக்கு கஞ்சி இல்லாமல் இருந்த வயக்காடுகளில் நெல் போட்டிருந்த அத்தனை அழிஞ்சு ரொட்டிக்கு கையேந்தி நிற்கிறோம். இவங்க அவங்களுக்கு 70,000 கோடி 80,000 கோடின்னு பேங்கில் வாங்கின லோனுகளை தள்ளுபடி பண்ணிக்கிருக்கான். எப்படி 1 ரூபா 2 ரூபா இல்லைங்கய்யா. அதானி அம்பானி கார்பரேட் கம்பெனிகளுக்கு இந்த மோடி அரசு சொல்லவே முடியாது எத்தனையோ ஆயிரம் கோடிகளை கண்ணுக்கு தெரியாமல் செஞ்சுக்கிருக்கான். இங்கே ரொட்டிக்கு கையேந்திக்கிட்டு இருக்கான். மழைநீர் வெள்ளத்தில் வீடு போய் வாசல் போய் தான் வளர்த்த ஆடு மாடு போய் அதை வச்சு ஒரு 200 ரூபாய்க்கு பால் ஊற்றி பொழைச்சிக்கிட்டு இருந்தது எல்லாம் காட்டு வெள்ளத்தில் போயிட்டு. இந்த மாதிரி ரோட்டில் கையேந்தி நிற்கிறவனுக்கு உதவி செய்யறது உதவியா? பகுமானத்துக்கு இவங்க வெள்ளித்தட்டுலையும் தங்கத்தட்டுலையும் சாப்பிட்றவனுக்கு கொண்டு போய் இருக்க பேங்க்ல இருக்காரு எல்லா பேங்க்ல இருக்கிறதையும் காசப்புறம் சுரண்டி கொடுக்குறது உதவியா?
இல்ல அவங்க தரப்புல ஒரு நியாயம் இருப்பதா சொல்றாங்கல்ல, நான் கொடுக்கலாம் கொடுத்தாச்சு, இதுக்கு மேல எப்படி கொடுக்க முடியும்னு கேக்குறாங்கல்ல.
இல்லை, அந்த அம்மாட்ட நான் ஒரு பாமரனாக ஒரு கேள்வி வைக்கிறேன். நான் அதை கடந்து அந்த அம்மாட்ட என் அறிவுக்கு எட்டுனதை கேட்குறேன். நவம்பர் மாதம் மட்டும் தமிழ்நாட்டிலேருந்து 10,000 கோடி கட்டியிருக்காங்க. அதுக்கான தரவுகள் இருக்குது, ஏன்னா சும்மா சொல்ல முடியாது. ஆனால் அவங்க மத்திய ஒன்றிய அரசு இல்லை வெறும் 900 கோடி திரும்ப கொடுத்துருக்கீங்க. இதை வச்சு நாங்கள் எப்படி மக்களுக்கு மற்றது இல்லை, இந்த வெறும் 900 கோடியை வச்சு நாக்கா வலிக்க முடியும்? எங்கள் ஜனத்தொகை என்ன? ஜனத்தொகையோட உழைப்பு என்ன, அவங்களோட இருந்து டெய்லி வரக்கூடியவங்களுக்கு நாங்கள் திரும்ப செய்யணுமா? இந்த அரசு செய்யணுமா வேணாமா? நாங்கன்னு சொல்ல முடியாது, தமிழக அரசு செய்யணும்ல. மற்ற இதுகள்லாம் இருக்குல்ல, போக்குவரத்துலாம்.
இது எல்லா மாநிலத்துக்கும் சார், வேற மாநிலத்துக்கு எதுவும் பாரபட்சம் நடக்கலாம் என்ன?
இல்லை நீங்கள் சொல்கிறது மாற்றான் கைப்புள்ளியை பார்க்குற மாதிரி தமிழகத்தை பார்க்குறாங்க. குஜராத்துக்கு ஒன்றுமே இல்லை சார். குஜராத்துக்கு எத்தனாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க? 1000 கோடி கட்டியிருக்காங்க. குஜராத்லேருந்து ஜிஎஸ்டின்றது வெறும் 1000 கோடி. அங்கே பூரா துண்டுச்சிட்டு தான். மார்வாடி குஜராத்தி பூரா இங்கே தமிழ்நாட்டிலையும் பாருங்களேன், பில்லே போட மாட்டாங்க, வரியே ஒழுங்காக கட்ட மாட்டாங்க. தமிழன் மாதிரி எல்லாத்துலேயும் ஒழுக்கமானவன் எவனுமே இல்லை. நான் அதை நேரடியாக பகிரங்கமாக சொல்கிறேனே, அவங்க வியாபாரம் பூராமே வரி ஏமாற்று வேலை. இதில் பில் போட்டு ஏமாற்றாமல் பில்லே போடுற மாதிரி போட்டு அந்த பில்லே க்ளோஸ் பண்ணுறாங்க. சரிங்களா? வியாபாரத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும் அந்த திருட்டுத்தனமான வேலையெல்லாம் மார்வாடி குஜராத்தி செய்கிறாங்கன்னு. அதனால வெறும் அப்படி செஞ்சு பல்லாயிரம் கோடி சேர்த்து வச்சிருக்கான். அந்த மாநிலத்துக்கு வெறும் 1000 கோடி கட்டணும்னுக்கு 8000 கோடி கொடுத்துருக்காங்க மத்திய அரசுல இருந்து. எவன் அப்ப வீட்டு காசை கொடுக்குறான்?
வெள்ள நிவாரண நிதிக்கு
வெள்ள நிவாரண நிதிக்கு 8000 கோடிங்க. இந்த நிர்மலா சீதாராமனுக்கு தெரியாதா? அந்த அம்மா தமிழ்நாட்டை சேர்ந்ததுன்னு தானே சொல்லிக்கிறது. தமிழனுக்கு தான் கொடுத்துருக்கோம்னா அவங்க தோல் தட்டிக்கிறாங்கல்ல மத்திய ஒன்றிய அரசு. ஒரு தமிழச்சிக்கு தான் நாங்கள் இந்த
நிதியமைச்சர் பதவி கொடுத்தாங்க.
நிதியமைச்சர் பதவி கொடுத்துருக்கோம்னு பெருமையாக பித்திக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு இல்லை, அந்த அம்மாவுக்கு அறிவு வேணாமா?
அது உண்மைதானா சார்?
நான் அந்த அம்மாட்டே கேட்குறேன், அம்மா நீங்கள் பிறந்த தமிழ்நாட்டுக்கு நாங்கள் சொல்லலாம்னு நீங்கள் சொல்கிறீங்களா நான் தமிழ்நாட்டுக்காரின்னு? நீங்கள் பிறந்த தமிழ்நாட்டுக்கு என்ன கிழிச்சு விட்டீங்க? என்ன அப்படி செஞ்சுருக்கீங்க? இல்லை அப்படி வந்து பார்த்தீங்களா? நிவாரணத்துக்கு வந்த குழுவிலையாவது வந்து பார்த்தீங்களா? இந்த மக்கள் எவ்வளோ சீரழிஞ்சிருக்கான். இதை விடுங்க, மத்திய பிரதேசத்துக்கு கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, மத்திய பிரதேசத்துக்கு 3000 கோடி தான் ஜிஎஸ்டி கட்டியிருக்கான்.
ம்.
புரியுதாங்கய்யா? அவன் மத்திய பிரதேசத்தில் வெறும் 3000 கோடி கட்டியிருக்கான். அவனுக்கு வந்து 1000 சில்லற, சரிங்களா? குத்து மதிப்பாலாம் சொல்ல, அவங்க அனுப்புனதை சொல்கிறேன், 1000 கோடிக்கு மேலே அனுப்பியிருக்காங்க.
ஆமா, 1000 கோடி.
அப்போ அவனுக்கு மட்டும் சமபாதியாக கொடுத்துருக்க. இன்னொன்று, தெற்க இருக்கவன் தேயட்டும், வடக்க இருக்கவன் வளரட்டும் நினைக்கிறாங்க போல. அவங்க மாடலே பாருங்களேன், வரலாற்றுலையும் அப்படித்தான் பதிவு பண்ணாங்க. தொடர்ச்சியாக சுதந்திர போராட்டத்தில் இங்கிட்டு இருந்த தலைவர்களை யாரையும் முன்னிறுத்தலை, இவங்களை எல்லாரையும் புறந்தள்ளுறான். அதே மாதிரி இன்னைக்கு பொருளாதார அடிப்படையிலையும் பாதிக்கப்பட்ட நேரம் தானேங்க கேட்குறோம். இந்த மக்கள் ஜனத்தொகை அடிப்படையில் கொடுக்கணும் தமிழக அரசுக்கு. அந்த பணம் வந்தா தானேங்க அந்த அரசு நடத்த முடியும். ஜிஎஸ்டி வரி எதுக்குங்க வாங்குறேன்? அந்த அம்மாவுக்கு தெரியாதா? இந்தியா முழுதும் அமைச்சராக இருக்கவங்களுக்கு தெரியுமா தெரியாதா? யூபியில் இன்னைக்கு முதல்வராக யோகி ஆதித்யநாத், பிஜேபி ஆளுதுல, பிஜேபி ஆளுதுங்கய்யா.
ஆமா ஆமா, யோகி ஆதித்யநாத்.
யோகி ஆதித்யநாத் அரசாட்சி செய்யக்கூடிய மாநிலத்துக்கு மட்டும் யூபியில் 1 ரூபா 2 ரூபா இல்லைங்கய்யா. ஏன்னா இருங்க இருங்க, அவங்க மொத்தத்திலேயே கட்டினது 2 லட்சம் கோடி.
அவங்க எவ்வளவு ஜிஎஸ்டி கட்டினா சொல்லுங்க முதல்ல.
அவங்க ஆட்சி செய்கிற மாநிலத்தில் வெறும் 2 லட்சம் கோடி தான் வரி வந்திருக்கு. ஆனால் அவனுக்கு கொடுத்துருக்க பணத்தை பார்த்தீங்கன்னா 9 லட்சம் கோடி. எங்க 7 லட்சம் என்னங்க, எவன் அப்பே வீட்டு காசு இந்த கலாணி பயிலுக்கு பிடுங்கி கொடுக்குறாங்க.
இது அதிர்ச்சியா இருக்கே சார்.
தமிழ்நாட்டுக்காரன் ரத்தம் சிந்தி தன்னுடைய ஒட்டுமொத்த உழைப்பையும் ஒழுக்கமா வரி கட்ட வேண்ட பிடுங்கி கட்டுற வரியை சமமாவது பிரிச்சு கொடுக்கணும்லங்க. என்ன அநியாயமா அக்கிரமமா இருக்கு. உனக்கு தேவைப்படுறவனுக்கு நீ என்ன வேணாலும் செய்வ. மொத்தத்திலே மாற்றான் கை பிள்ளை மாதிரி இல்லடா தமிழ்நாட்டை பாக்குறீங்க. அப்புறம் உதயநிதி கேட்டதுல என்ன தப்பு? அவருக்கு அரசியல் தெரியலன்ற, சட்டம் தெரியலன்ற, விளையாட்டு பிள்ளையார், விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டா கேட்கல, அவர் சீரியஸா தான் கேட்டிருக்காரு. இந்த மக்களுக்கு வேணும்ன்றதை புரிஞ்சு ஏங்க, அவர் கலைஞருடைய பேரங்க, எந்த வகையிலாவது அவங்களுக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் சொல்லி கொடுத்துருப்பாங்கல்ல, ஐயா நம்மளோட வரவு செலவு இது, இவ்வளவு தேவை இருக்கு. அவர் கேட்டதுல என்ன தப்பு இருக்கு? சரியா தானங்க கேட்குறேன். அவங்க அப்பா வீட்டு பணத்தையா கொடுக்குறாங்க? இந்த அம்மாவோட அப்பா வீட்டு சொத்து ஆத்தா வீட்டு சொத்தவா கேட்டாரு? நம்ம தமிழ்நாட்டில இருந்து கட்டின வரி பணத்தை திரும்ப கொடுக்க வேண்டியதை தான் கேட்டார். அதுல ஒன்றும் தவறு இல்லையே. அது மக்கள் மொழியில பேசுறாரு அவரு, அவருக்கு தெரிஞ்ச இதுல தான் பேச முடியும் இயல்பா. இதுக்காக மேடை பேச்சு மாதிரிலாம் பேச முடியாது. அவங்களே இவங்களே தோழன்
இல்ல இப்ப அவர் கேட்டதுக்கு அவர் இன்னொரு மதிப்பு, அப்ப மதிப்புக்குரிய nirmala sitharaman அப்பா அவர்களே, அவருடைய அப்பா மரியாதைக்குரிய அவர்களே, இப்பயா கொடுங்கன்னு கேட்கிறாரு.
இல்லை. அப்படி கேட்டாலும் இந்த அம்மா கையில இருந்தா கொடுக்க முடியும். இவங்களால அரசுல இருந்து என்ன நிதி, எங்களோட கோரிக்கையை ஏற்று நாங்கள் கட்டினதுல இருந்தாம்மா கேட்குறோம். மதிப்பிற்குரிய nirmala sitharaman அவர்களேன்னு லெட்டர்லாம் எழுதுனா உங்களுக்கு வந்து சேர்றதுக்கே எங்கள் ஆளுநர் கொண்டு போய் போட மாட்டார். எப்படி கொடுத்தாலும் உங்கள்கிட்ட தபால் வந்து சேராது. இப்படி நேரடியாக பேசினா தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து மக்கள் படுற அவதியை பார்த்துட்டு நாங்கள் கேட்ட கோரிக்கை சரிதானே, 21,000 கோடி சரியாக தான் இருக்கும். அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா தான் புனரமைக்க முடியும். திரும்ப உங்களுக்கு வரி வரும். நாங்கள் உழைச்சிக்கு திரும்ப கட்டத்தானே செய்கிறோம். நீங்கள் ஒன்றும் இலவச மயிரா கொடுக்கலீங்க. இலவச மயிரா ஒன்றும் மத்திய அரசு எங்களுக்கு கொடுக்க போகிறதில்ல. இல்லை அவங்க அப்பை விட்டு மோடி அப்பை விட்டு nirmala sitharaman அப்பே ஆத்தா விட்டு சொத்தவா விற்று கொடுக்க சொல்கிறோம். இல்லை அம்பானி அதானிட்ட பிடுங்கி கொடுக்க சொன்னோமா? அவன் எங்களோட ரத்தத்தை தாங்க இன்னைக்கும் பிடுங்கிக்கிட்டு இருக்கான், எங்களோட ரத்தத்தை தான் உறிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட எங்கிட்ட பிடுங்கி தான் அவங்களுக்கு கொடுக்குறீங்க. அதுல இருந்து நாங்கள் கட்டுனதுல இருந்து கொடுங்கன்னு தான் உங்கள்கிட்ட கேட்குறோமே ஒழிய உங்க அப்பை விட்டு ஆத்தா விட்டு இல்லை, உங்க சொத்து எந்த சொத்தையும் வித்து கொடுங்கன்னு கேட்கல. இதுல ஒன்றும் தவறு இல்லையே. அது மக்கள் மொழியில இயல்பா பேசுறாரு. எங்களை போடுற பாமரர்களோட பழகுறதுனால மக்களோட மக்கள் தமிழ்நாட்டோட இயல்பே இயல்பா பேசுறதாங்க. அந்த திருச்சி இவ்வளவு சொன்னா இன்னைக்கு தந்தை பெரியார் கூட அவங்களோட காணொலிகளில் பாருங்க, இயல்பா தான் நடப்பத்தான் பேசுறாரு.
ஏன்
என்னடா சொல்றீங்க, எதுவும் இந்த எட்டு கட்டி மேடை பேச்செல்லாம் பேச மாட்டாங்க. அதை மாதிரி இன்னைக்கு தந்தை பெரியார் பிறந்த நாள் நினைவு நாளில் சொல்றேன், இயல்பா பேசுறது ஒரு குத்தம் இல்லையா? அதை எதுக்கு நீங்க தப்பா எடுத்துக்கிறீங்க? நீங்க கொடுக்க வேண்டியதை கொடுத்தா நாங்க தான் வாங்கி மக்களுக்கு செய்ய வேண்டியதை அரசு செய்ய போகுது. இதுல என்ன குத்தம் கண்டுபிடிச்சிங்க? ஏடிஎம்மா அதான் இதான்னு கேட்குறீங்க. என்ன உங்க அப்பா வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்து கொடுங்கன்னு சொல்ல ஏடிஎம் வச்சா ஏடிஎம் கலாங்கிறவங்களே குஜராத்துக்காரன், பீகார்காரன், ஒரிசாக்காரன் தான் ஏடிஎம்ல தமிழ்நாட்டுல இருந்து கலான்ட்டு போறேன். அப்ப அந்த லிஸ்ட்ல உங்களை சேர்க்கிறதா?
அந்த எண்ணத்தோட பேசியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அவங்கள பூரா இங்கே தமிழ்நாட்டுக்கு அனுப்பி இருக்க ஏடிஎம், நகைக்கடை எல்லாத்தையும் கொள்ளையடிச்சுக்கிருக்கீங்களே, அந்த மாதிரி நான் சொல்லிடுவோமா? யார் கொள்ளையடிச்சுக்கிருக்கா? இவ்வளவு
சார் இறுதி என்ன சார் சொல்ல வர்றீங்க?
இந்த அம்மா பேச்சை தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழகத்துக்கு அவங்க தமிழக அரசு கேட்ட நிதியை உடனடியாக கொடுக்கணும் அப்படின்றத வேண்டுகோளாகவும் வைக்கிறோம் மத்திய அரசுக்கு. இது காலம் தாழ்த்தாம போனது வந்ததெல்லாம் பேசாம தயவு கூர்ந்து மத்திய அரசு இந்த மக்கள் மேலே உங்களுக்கு நல்ல எண்ணங்கள் இருந்தா, இதுல பெரிய விஷயம் என்னன்னா, நாங்கள் இந்த தமிழ்நாட்டு மக்கள் மேலே அதிக அக்கறை செலுத்துறோம்னு மேடைக்கு மேடை பொழந்து தள்ளுறாங்க. நீ எப்படி தள்ளினாலும் சரி, எங்கள் மேலே உங்களுக்கு பாசம் இருக்கோ இல்லையோ, ஒரு வேஷம் இருக்கோ, அதெல்லாம் நாங்கள் கடந்து நிற்கிறோம், பாதிக்கப்பட்டு நிற்கிறோம். எங்களுக்கு நிவாரணம் உறுதியாக வேணும். நாங்கள் கட்டின வரிப்பணத்துலேருந்து தான் கேட்குறோம். தமிழ்நாட்டு அமைச்சர், எங்களுடைய அமைச்சர், தமிழகத்தை சேர்ந்த விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி கேட்டதில் எந்த தவறும் இல்லை. அவருக்கு தமிழக முன்னேற்ற கழக சார்பாக ஆதரவாக தான் நிற்போம். எந்த பாதிக்கப்பட்ட மக்கள் பின்னாடி யார் குரல் எழுப்புறாங்களோ அவங்க பின்னாடி தமிழக முன்னேற்ற கழகம் எப்போதும் நிற்கும்.
நன்றி சார்.
நன்றிங்க.